நம்ம செய்யற பாவம் இபாதத்து செய்த பின்னால் அந்த இபாதத்தை சிரமமாக்கி விடுகிறது. ஒன்றல்ல இரண்டல்ல, பாவங்கள் தருகிற விபரீதங்கள் கல்ப நோயாக்கும். கல்புல நோய் வந்துச்சா இபாதத்துல என்ன இன்பம் இருக்கும்? தொழுகையில என்ன இன்பம் இருக்கும்? எப்படி நல்லதை செய்யக்கூடிய எண்ணங்கள் வரும்? இதான் நோய்வாய்ப்பட்டு போய் இருக்குது. எப்ப நோய் வருமோ அது நல்ல சிந்தனை நோக்கி பயணிக்காது. நோய் வந்ததற்கு பாவம் காரணம். இன்னைக்கெல்லாம் சர்வ சாதாரணமாக பாவச் செயல்கள் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. நிறைய பேர் ராத்திரி அவங்க வெள்ளன தூங்குறது இல்லை, நிறைய பேர் தஹஜ்ஜத்துக்கு விழிக்கிறது இல்ல, இறைவனுக்கு செய்யற கடமை குறையுது. அதையெல்லாம் தாண்டி ராத்திரி உட்கார்ந்து ஓதுறாங்களா, திக்ர் செய்றாங்களா? இல்ல. செல்போனிலே, காமங்களிலே, ஆபாசங்களிலே, தடுக்கப்பட்டவைகளிலே இரவு நேரத்தை அழித்துக் கொண்டிருக்கிறார்களே, எங்கே உள்ளங்கள் சலாமத்தாகும்?